பைத்தியம்னா இப்படி இருக்காது, இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஊருக்குள்ள ரெண்டு பைத்தியம் வந்து புகுந்துருச்சு. அதனால பிக்பாஸ் வீடு வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் ஆயிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்த பிறகும் இந்த Sandra பைத்தியமும் Divya பைத்தியமும் இந்த ஷோவோடைய டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணாமல் இன்னும் எந்திரிச்சு எச்சத்தனமாக வந்து கத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So this is very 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 bad அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதில் Sandra வந்து ஜெயிச்சிருவாங்க போலயே டாஸ்கில் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். விக்ரம்லாம் மேனேஜர் பேட்ச் எல்லாம் கலட்டிட்டு நான் வந்து நோ ஐ ஆம் ரிலீவிங் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் பண்ணுறாரு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, இந்த சீக்ரெட் டாஸ்க்கை யாருக்கும் சொல்லக்கூடாது. இந்த Sandra மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் புரிஞ்சிச்சான்னு தெரில, அதை போய் பிரசன்ட்டை மட்டும்தான் சொல்லணும்னு பார்த்தா இவ வந்து Divya கிட்டே சொல்லிட்டா இந்த மாதிரி ப்ராங்க் டாஸ்க்கு ஒரு டாஸ்க் இருக்குன்ட்டு. அப்போ முடிஞ்சிச்சு, அப்பயே முடிஞ்சிருச்சு, இவ தோத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. தோத்ததே தெரியாம இவ டாஸ்க்ல இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ ஒரு பண்றா பாருங்க பைத்தியக்கார வேலை. இவங்களுக்கு என்ன காண்டுனா இவங்க எல்லாம் கத்துறவ பார்வதி அமைதியா இருக்கா, ஐயோ போச்சு இப்போ டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணிட்டா பார்வதி, நம்ம கத்துறது மட்டும்தான் வெளியே வரும்னு சொல்லிட்டு பார்வதியை கத்த வைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்றானுங்க, பயங்கரமா பண்றானுங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் நல்லா இருக்குங்க. ஒயில்டு கார்டில் வந்து இப்படி ஒரு கதறல் போட்டு, அதாவது பிக்பாஸோடைய டெக்கோரத்தை காப்பாற்ற வந்தவங்களே பிக்பாஸை வந்து காரி துப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து வேடிக்கையா இருக்கு. சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஓட்டிங் அனாலிசிஸ்ல யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து என்ன பிரச்சனைனா, காலையில வந்து Sandra வந்து நான் கிச்சனுக்குள்ள போக மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா திவாகரா அவங்க வேலையை விட்டு தூக்கணும்ட்டு. இதுவே ஒரு கூமுடத்தனமான முடிவு. திவாகர் போக மாட்டாருன்னு அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாய்க்கா தகராறு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், கானா வினோத்தை வந்து ஸ்விட்ச் பண்ணியிருக்கணும். பேசி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி, கானா வினோத் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, இல்லை நான் வந்து ஏதோ கோயிலுக்கு வந்து வேண்டுதல் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு வந்து உங்களை ஒரு பொண்ணு வந்து வேலை பார்த்தா நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு பொய் சரியா சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் வந்து சொல்லாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கேடுகட்டத்தனமா திவாகர் நாங்கள் திவாகர் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. விக்ரம கழுவி ஊற்றிட்டாரு. யோ நீ எல்லாம் மேனேஜர் தானே, பிக்பாஸ் எனக்கு வந்து பொறுப்பு, நீ வந்து மாட்டிக்காத தம்பி, நீ வந்து நான் கரெக்டாக இருப்பேன்னு நினச்சேன், நீ வந்து கரெக்டாக இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிறார். சொல்லி Sandra வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்வதி வந்து ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டுறாங்க. என்னன்னா அப்படியே லவட்டிட்டு போ வரீங்களா சம்பளத்தை ஒன்றுமே பண்ணாமல் அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிருது, பயங்கர டென்ஷன் ஆயிருது.
ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே Divya வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் சேர்ந்துடுறாங்க உள்ள. ஏன்னா Sandra வந்து சொல்லிட்டாங்கல்ல இந்த மாதிரி டாஸ்க்குன்ட்டு, உடனே இவங்க சேர்ந்து ஏதாவது பண்ணணும்ல. ஸோ பண்ண உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த க்ளீனிங் இது இருக்குல்ல அதை வந்து நான் போட்டுட்டு நான் வரமாட்டேன், நான் வேலைக்கு வரமாட்டேன், ஏன்னா பார்த்தாங்கன்னா டர்ட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து காலிலேருந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆகி விக்ரமும் எல்லாருமே நீங்கள் உங்களுடைய உடைமைகள்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க, இவங்க வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே பார்வதி எல்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நேற்று நைட்லேருந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் Sandra வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஹேவியர் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஓகே, நான் சட்டை போட மாட்டேன், உள்ளே வர மாட்டேன், என்ன எப்படியாச்சும் வந்து வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்றது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் பைத்தியம் மாதிரி Sandra வந்து கெஸ்ட்டு உட்காந்துருக்க இடத்துல போய் தும்புறது, கெஸ்ட்டை போய் வந்து பார்த்தீங்கன்னா கேவலு கட்டு கேளு கட்டு தான் வார்த்தை பேசுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இவ்வளோ கேவலமாக இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க Sandra. எவ்வளோ எச்சத்தனம் பாருங்க. இதெல்லாம் வந்து பண்ணிட்டு அப்படியே மாக்கிங் பண்ணுறது, ஆ ஆன்னு பாரதி பண்ணாங்களா அதே மாதிரி பார்வதியோட ரெண்டு மடங்கு அப்படின்னு சொல்லி பைத்தியம் பண்ணணும்ல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் பண்ணுற பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பைத்தியம் வந்து Divya பைத்தியம் வந்து நேற்று நான் எங்கே போனீங்க, நேற்று எல்லாம் எங்கே போனீங்க, இப்போ மட்டும் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்க. ஆனால் மூதேவி நேற்று எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருந்தாங்க, நீ கத்துன கத்து அப்படி சரியா, அதை கூட இந்த பைத்தியம் புரியாம இது வந்து கத்தி கிடக்கு இந்த கேப்டன் மூதேவி. ஆ இன்னொரு பக்கம் இந்த மூதேவி சைடில் சிந்து பாடுற மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை சரியாக புரிஞ்சிக்கல. டாஸ்கில் வந்து ஸ்டாஃப் தான் நீ வேலையை விட்டு நீக்கணுமே தவிர வேற ஸ்டாஃப் தான் சுவிச் பண்ணணும் தவிர கெஸ்ட்டை வெளியே அனுப்புறது பிளான் பண்ணுறான். தீபக் பெட்டியோட வந்து கிளம்பிட்டாப்ல, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு. சரியா, எல்லாரும் செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க இந்த எச்சைங்க வேலையை பார்த்துட்டு. இதெல்லாம் பண்ணலாமாங்க, ஒரு டாஸ்க்கை இப்படி தான் ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன ஏதாவது இதுக்கு முன்னாடி பார்வதி பண்ணாலா டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணாலா? அவ டாஸ்க்கை சண்டையை தான் பண்ணுவா தவிர ஒவ்வொரு பிரச்சனை பண்ணி கியூசியை டாமினேட் பண்ணுறப்ப தான் கியூசியை விட்டு வெளியே போனான். இவங்க என்னமோ ஆரம்பிக்க கூட இல்லை, அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறேன்ட்டு. இப்போ என்னன்னா இவர் எப்படியோ டென்ஷன் ஆகி எவனையாவது வேலை விட்டு நீக்கணும், யாரையாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தான் ஊற்றணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. பட் கெஸ்ட்டு வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, அதை வச்சு உங்கள் கேம் இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியே போயிருக்கலாம். ஏன் Divya அவ்வளோ டெக்கோரம் மண்ணாங்கட்டி வெளியே போய் பேசலான்றா, இப்போ கெஸ்ட்டுக்கு முன்னாடி பஜாரி மாதிரி கத்தி கிடக்கா, நாங்கள் இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோன்ட்டு. Parvathy hats off, Diwakar hats off, Viyana hats off. எந்த ஒரு இதுலேயும் வந்து கூல் இழக்கல. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எகிர்னாங்க. இந்த எஃப்ஜே வந்து Divya சொம்பாய் மாறிட்டான். அதாவது Divya எங்கேயாவது கக்கஸ் கிக்கஸ் போனான்னா சொம்பா இவனை தூக்கிட்டு போக சொல்லுங்க, கழுவுறது கரெக்டாக இருக்கும், நல்லா கழுவி விடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் கழுவுற தண்ணி விட தேவையில்லை, அவன் எச்ச துப்பிடும் அப்படின்னு சொல்லி எச்ச துப்பினோம்னா அதிலே கழுவிடலாம். ஏன்னா அவ்வளோ தண்ணி இவர் தெளிப்பேன், அதனால அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதுவும் வந்து சொம்படிச்சிட்டு இருக்கேன். ஏன் நான் தண்ணி கேட்குறாங்க, கெஸ்ட்டுக்கு எதுவும் கொடுக்க முடியாமல் பண்ணுறாங்க, கழுவுல அது இதுன்ட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பாட்டில் போய் எச்ச தும்பு இது தும்புறாங்க, அச்சு குச்சுன்னு தும்புறாங்க. எவ்வளோ கேடுகெட்டத்தனமான பண்ணுறாங்க, எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த டிக்னிஃபைடு டெக்கோரம் சொல்லி இந்த விஜய் சிடி விஜய் டிவிக்கெலாம் சொம்படிச்சாங்க அந்த ரிவ்யூவர்ஸ், ஓஜி ரிவ்யூவரு, பண்ணாட பயலுக்கு. அதெல்லாம் இங்கே என்ன பேச போகிறான், இங்கே என்ன பேச போகிறான் அதை பற்றி சொல்லுங்க. டிக்னிஃபைடாக வந்து பார்வதி தான் அவ்வளோ இது பண்ணாங்க. இப்போ பார்வதி அவ்வளோ நீட்டாக இருக்காளே, இப்போ யார் எச்சத்தனமாக பண்ணுறது? இப்போ இறங்கி போய் பிக்பாஸ் கிட்ட உட்காந்து சொல்கிறான், சரி வாங்க எல்லாரும் உட்காருங்க, கெஸ்ட் எல்லாம் வந்து உட்காருங்க. அவர் பெட்டியோட வந்துட்டார் தீபக்.
சரியா? கெஸ்டோட உட்காருங்கன்றார். உட்கார்றப்ப கூட இந்த Sandra வரமாட்டேங்குது. நான் வந்து யூனிஃபார்ம் போட்டு எனக்கு கோரிக்கை நிறைவேற்றணும் தான் வருவேன் அப்படின்னு அது வந்துச்சு. இங்கே Divya வந்து அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு சபரி ஒன்று வேலையை விட்டு வந்துட்டான். எப்பா எனக்கு விட்டுருங்கப்பா, எனக்கு முடியல, வேலையை விட்டு வந்துட்டானா அவன் பேசிட்டான். உடனே அப்போ பேசக்கூடாது அப்போ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்ல நமக்கு வந்து ஒரு மாதிரி வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து க்ரைட்டீரியாவில் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரில. இவங்க சொல்கிறாங்க, போன வாரம் மட்டும் நீங்கள் கேட்டிங்களா, பிக்பாஸ் சொன்னால் நீங்கள் வந்தீங்களா, பிக்பாஸ் கேட்டிங்களா, விஜய் சேதுபதி சொன்னால் கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு இப்பயும் வந்து நீ அதை தான் பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் ஒழுங்கா உட்காடுறாங்க, நீ என்ன பிடிங்கிட்டு இருக்க? இப்ப போன வாரம் போன வாரம் அது, இந்த வாரம் எல்லாம் ஒழுங்கா தான் இருக்காங்க, பிக்பாஸ் சொன்னா வந்துடுறாங்க, இப்போ நீ என்ன பண்ற, நீ என்ன தப்பு பண்ற, இப்போ நீ விதைக்கிறியா, அப்போ நீ இப்போ வந்து பைத்தியம் ஆயிட்டியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் மேனேஜர் ஆகி விக்ரம் வந்து தூக்கி போடுறான், எனக்கு வேணாண்டா இது பொறுப்பு அப்படின்ற மாதிரி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அவனே வச்சுக்கிட்டான். ஏன்னா அவன் வெளியே போனான்னா பெரிய பிரச்சனை ஆயிருங்கிறது அவனுக்கே தெரியும். இந்த நாய்ங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கெட்ட நாய்ங்களுக்கு பாஸ் போயிடும். அதனால வந்து அதை கூலாக கம்போஸ்டாக வந்து இருந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கேள்வி கேட்குறாங்க, எங்கே வந்தீங்க, எல்லாம் எங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்துறான். நேற்று தான் பிரச்சனை வந்து சபரி நீ ஏன் நேற்றுலாம் வேலையை விட்டு போல, இன்னைக்கு வந்து திடீர்னு பேசுகிற நீ, ஆ அப்போல்லாம் நீ பேசுற இப்போ பேசுகிற என்ன அப்படின்னு. இப்பா நீ வந்து சபரி சொல்லிட்டான், நீ ஃபைலை தூக்கி டம்முன்னு போட்ட, அதெல்லாம் யாரும் பண்ணது இல்லைங்க, அதனால தான் நான் வந்து உன்னை எதிராக வந்தேன் அப்படின்றான். உடனே ஐயோ அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பம்பாத்து காட்டுறா. ஆ இப்படி விட்ட பம்பாத்து பொம்பளையே நான் பார்த்தது இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பம்பாத்தை காட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பிக்பாஸ் அமைதியாக இருக்காரு. சரி என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போன்ட்டு Sandra வந்து அப்படியே நடந்துக்கிட்டு போகிறது, அங்கிட்டு போகிறது, ஆடிக்கிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து எரிச்சலாக தான் வருது. பிக்பாஸ் எவ்வளோ தூரம் வந்து ஷோவை நல்லா கொண்டு போகணும்னு சொல்லி இந்த வாரம் நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்க. கோயில்காரருக்கும் நானே ஃபயர் விட்டேன். ஆனால் இப்படி விளையாண்டு இவங்க திருப்பியும் அதே இதை பண்ணும்போது நமக்கு கடுப்பு தான் ஆகும். பார்வதி மாதிரி மூணு மடங்கு இருக்காங்க. Divya ஒரு மூணு மடங்கு பார்வதி, Sandra ஒரு அஞ்சு மடங்கு பார்வதி. அப்போ பார்த்துக்கோங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இப்போ ஓட்டிங் அனாலிசிஸ் பார்த்தோம். அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் யார் என்னென்ன ஸ்டாண்டிங்ஸில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது பிக்பாஸ். சை, யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, மக்களும் பார்க்கல, இவங்க என்னதான் புடிங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சரி, கமருதீன் முதலிடம், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திவாகர், சி சாரி கமுரு வினோத் முதலிடம். இவங்களால நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறோம். வினோத் முதலிடம், கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம், சரியா? மூன்றாவது இடத்தில் வியானா, நான்காம் இடத்தில் திவாகர், ஐந்தாம் இடத்தில் பார்வதி. அன்அஃபிஷியல் இருக்கிறது அஃபிஷியல்லையும் இருக்குது. அன்அஃபிஷியல் தான் இருக்குது, பார்த்துறாருங்க. அன்அஃபிஷியல் ஓட்டிங் ஆமாங்க அதே தான் இருக்குது. ஓகே, ஸோ அன்அஃபிஷியல்லையும் வினோத், கமருதீன், வியானா, திவாகர், பார்வதி தான் அஞ்சு. இப்போ வந்திருக்கிறது அஞ்சு, அதே தான். ஸோ அதனால் பக்காவாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கொஷனுக்கு போட்டிடுறாங்கிறத நம்ம பார்ப்போம். அதை நம்ம இப்போதைக்கு பேச முடியாது, ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு. நிறைய டாஸ்க் வந்தும் நிறைய மாறும். இப்போ திவ்யாலாம் உள்ளே வர்றப்ப அவங்களுக்கு என்ன ஓட்ஸ் இருக்குன்னு பார்க்கணும், எல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ வெளியேற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா தான் இருக்காங்க. டபுள் எலிமினேஷன்னா ரம்யா துஷார், இல்லை ரம்யா எஃப்ஜே, யாருனாலும் போகலாம். ரம்யா துஷார் எஃப்ஜே, இந்த மூணு பேரில் யாராவது ரெண்டு பேர் போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. பைத்தியத்தெல்லாம் உள்ள விட்டு வந்திருக்கீங்களே, அதாவது எல்லா பைத்தியத்தை வைத்தியம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் அமிச்சா இவங்க அவங்கள விட பெரிய பைத்தியமா இருக்காங்க.